ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கடலைப்பருப்பை நான் வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் வந்து ஊற வச்சு ஒரு அரை கப் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்துட்டு சுசியம் வந்து செய்ய போகிறோம். இந்த வெதர் வந்து நல்லா சில்லாக இருக்கும்போது நமக்கு வந்து என்னடா சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்றதுனால, சரி வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாம் அப்படின்றதுனால ஒரு ஹாஃப் கப் வந்து நான் வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் மட்டும் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். நான் வந்து இப்போ என்ன மாவில் பண்ண போகிறேன் எப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ இது கொஞ்சம் வந்து லைட்டாக முங்குற அளவுக்கு ஒரு கால் கப் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ப்ரெஷர் மூடி போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் வந்து குக் பண்ண வச்சுருவோம். நீங்கள் இன்கேஸ் வந்து இதை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா கூட ரெண்டு விசில் வச்சுக்கோங்க, நல்லா குக் ஆயிரும். இது வந்து வேகட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். அடுத்து இது வந்து குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு சில்லு மாதிரி எடுத்து கட் பண்ணி அதை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வருவேன். நான் வந்து பண்ணிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். குக்கர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு விசில் வந்திருக்கு, எல்லா விசில் வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் ஓரளவுக்கு நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரு நாலு விசில் வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா வந்து குக் ஆகிருக்கு. அடுத்து நம்ம இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மேஷரை வச்சு இதை வந்துட்டு நல்லா இந்த பயிரை வந்துட்டு நல்லா இப்படி வந்து மேஷ் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி மேஷ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் வந்து அடுப்பு ஆன் பண்ணி கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து இப்போ என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை பாகு சேர்க்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி பால். நான் வந்துட்டு நாட்டு சர்க்கரையிலே செய்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை வெல்லம் இந்த மாதிரி இதில் மட்டும் தான் செய்ய வரும், ஒயிட் சுகரில் பண்ண வராது. ஓகே போதும். இப்போ வந்து இந்த சீனி போடுறதுக்கு இன்னும் கொஞ்சமும் வந்து நல்லா மெல்ட் ஆகும். அது வந்து பயப்பட வேண்டாம், மெல்ட் ஆகி திரும்ப நல்லா கெட்டியாயிரும். இந்த இது வந்து செய்கிறதான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமானது. இந்த பக்குவம் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்லா வரும். இல்லை அப்படின்னா மாவு வந்து போட்டு எடுக்கும்போது ரொம்ப தரலு தரலாக இதாக ஆரம்பிச்சிடும், மாவில் ஒட்டாமல்.
நம்ம வந்து இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து அடுப்பு வந்து இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து பயப்பட வேணாம், இது வந்து நல்லா திக்காக இதாக இதாக நல்லா கெட்டியாகிட்டே தான் வரும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகட்டும். அந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்க்கலாம். இது வந்துட்டு எங்கள் ஊர்லலாம் இது வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. உங்கள் ஊரில் வந்து இது ஏதாவது ஃபேமஸாக அந்த மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து திருவண்ண தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் போட்டு செஞ்சால் தான் ரொம்ப வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் போட்டோம்னா கூட கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காயிருச்சு அப்படின்ட்டு. இன்னமும் கொஞ்சம் திக்காகணும். இந்த பூரணம் ரெடி பண்ணுறது வந்துட்டு வந்து ரொம்ப பார்த்து பக்குவமாக செய்யணும். இங்கே வந்துட்டு ஒரு டென் டேஸ் மேலே விடாமல் ஒரே ரெயினாக தான் இருக்குது. அதுவும் அந்த சம்மர் சீசனோட ரெய்னி டைம்ஸில் என்னடா சூடாக சாப்பிட மாட்டோம் ஈவினிங் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துக்கிட்டே இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து வீட்டில் இருக்கிற டிஷ்ஷை வச்சு ஏதாவது ஈஸியானது செய்யலாமே அப்படின்ட்டு இந்த டிஷ்ஷை வந்து நான் செலக்ட் பண்ணேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு அப்படின்ட்டு, எவ்வளோ ட்ரையாக இருந்துச்சு. இன்னமும் கொஞ்சம் வந்து ட்ரை திக்காக வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி இந்த பயிரும் வந்து பருப்பும் வந்துட்டு ஒன்று ரெண்டுமா இப்படி இருந்தால் தான் நம்ம வந்து அந்த சுசியம் கடித்து சாப்பிடும்போது அந்த பருப்பு ஃபீலை நம்ம கொடுக்கும். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இது வந்து சுசியம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு வந்து என்ன நேம் அப்படின்றத சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. சில நேம் வந்து சுழியம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ எங்கள் ஊரில் சுசியம், உங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்துட்டு என்னது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். மெயினாக இது என்னென்னு பாருங்கள். இப்போ நல்லா வந்து திக்காக ஆரம்பிச்சிச்சு. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து அந்த வெல்லமோ இல்லை சீனியோ போட்டவொடனே பயப்பட வேண்டியது கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா வந்து திக்காக ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு வந்து பூரணம் நல்லா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நான் வந்துட்டு ஒரு அரை கப் தான் போட்டேன். அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். எந்த அளவுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்து இதை வந்துட்டு கொஞ்சம் சூடு வந்து ஆறுனதும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் குட்டி குட்டி பாலாக உருண்டை பிடிச்சி வச்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூடு கொஞ்சம் ஆறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கை பொறுக்கிற சூடுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நான் வந்து இப்போ வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், அதிலே ஒரு ரெண்டு உருண்டை பிடிச்சிருக்கேன். சூடு இருக்குது, ஆவி பறக்குது, பட் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு உள்ள சூடு தான். இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிக்கும்போது நம்ம கையில் வந்து மாவு வந்து ஒட்டவே கூடாது. அப்போனா தான் நம்மளோட இதோட பதம் வந்துட்டு கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லா பால்ஸும் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சூப்பராக எவ்வளோ அழகழகாக உருண்டை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சட்டியை காய வச்சு நம்ம வந்து மாவில் போட்டு செய்ய போகிறோம். மெயினாக இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஈஸியான டிஷ் அப்படின்றனால நம்ம ரெகுலராக நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கிற ஒரு மாவு என்ன மாவுனா தோசை மாவு. தோசை மாவில் தான் இப்போ நான் வந்து போட்டு எடுக்க போகிறேன். நம்ம வந்து மைதா மாவு இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப ஹார்டாக வலுவாக இந்த மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ தோசை மாவில் பண்ணீங்க அப்படின்னா எப்போ சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நைட்டு செஞ்சு நாளைக்கு மார்னிங் சாப்பிட்டா கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த தோசை மாவு தான் செய்ய போகிறோம். பார்க்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு உருண்டை எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். ஒரு உருண்டை எடுத்தாச்சு. மாவில் இந்த மாதிரி வச்சு மாவு வந்துட்டு அதே நம்ம தோசை பதம் தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு வெள்ளை பாகு இந்த மாதிரி இதில் செய்கிறத விட இந்த மாதிரி சீனி நாட்டு சர்க்கரையில் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா வெள்ளை பாகு அப்படின்னா அதுக்கு வந்து பாகு பதம் எல்லாம் கரெக்டாக வரணும். இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி பிஞ்சிக்கிட்டு போகும்.
இப்போ இந்த மாதிரி தனியாக எடுத்து எடுத்து வச்சிடலாம். சூடான சுசியம் ரெடி ஆயிடுச்சு. என்ன தங்கம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. தட்டு காலி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை. நல்லா ஒரு சூப்பரான கிறிஸ்பியான, பார்க்கவே அவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பார்க்கவே. இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அமுங்குது அப்படின்ட்டு. சூப்பரான சுசியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா பாய்.